Academy சார்பாக அனைவருக்கும் வணக்கம். இப்போ பத்தாம் வகுப்பு கணிதத்தில் பயிற்சி ரெண்டு புள்ளி ஆறு ஆறாவது கொஸ்டின் பார்க்க போகிறோம். ஆறாவது கொஸ்டின் என்னன்னா, நானூற்றி ஐம்பதுக்கு குறைவாக உள்ள அனைத்து ஒற்றை மிகை முழுக்களின் கூடுதல் காண்கன்னு கேட்டிருக்காங்க. இங்க என்ன கவனிங்கன்னா ஒற்றை மிகை முழுக்களின் கூடுதல். இப்போ நானூத்தி ஐம்பதுக்கு குறைவாக உள்ள ஒற்றை மிகை முழுக்கள்னா என்னன்னா, ஒற்றை ஒற்றை எண்கள் எதில் ஸ்டார்ட் ஆகும்னா ஒன்லேருந்து ஸ்டார்ட் ஆகும். இப்போ ஒன்று, ஒன்றுக்கு அடுத்து வந்து மூணு, அடுத்து அஞ்சு, அப்படி ஏழு, அப்படியே போயிட்டே இருக்கும். இப்போ ஒற்றை எண்கள் என்ன கேட்டிருக்காங்க, கூடுதல். அப்போ ஒன்று ப்ளஸ் மூணு ப்ளஸ் அஞ்சு ப்ளஸ் ஏழு ப்ளஸ் எக்ஸட்ரா. கடைசி நம்பர் என்ன சொல்லியிருக்காங்கன்னா நானூற்றி ஐம்பதுக்கு குறைவாகன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ நானூற்றி ஐம்பதுக்கு குறைவாக உள்ள ஒற்றை எண் வந்து என்னன்னா நானூற்றி நாற்பத்தி ஒம்பது. இது வந்து ஒற்றை எண். நானூற்றி நாற்பத்தி எட்டு வந்து இரட்டை எண். நானூற்றி நாற்பத்தொம்பது. இப்போ நானூற்றி நாற்பத்தொம்போதுங்கிறது நானூற்றி ஐம்பதோட குறைவான எண். இப்போ என்னுடைய கூடுதல் கேட்டிருக்காங்க. அதாவது ஒன்று ப்ளஸ் மூணு ப்ளஸ் அஞ்சு ப்ளஸ் ஏழு ப்ளஸ் எக்ஸட்ரா ப்ளஸ் நானூற்றி நாற்பத்தி ஒன்பது வரைக்கும் உள்ள எண்களின் கூடுதல் கேட்டிருக்கான். இதுக்கு வந்து என்னன்னா அந்த எஸ்என் ஃபார்முலா தான் யூஸ் பண்ணணும். அதுக்கு ஃபர்ஸ்ட் ஏ எழுதிக்கணும். ஏ வந்து என்னன்னா முதல் உறுப்பு ஒன்று. டி வந்து நம்ம இங்க பாக்குறப்பே தெரியும், ஒன்னோட ரெண்டு கூட்டினா மூணு, மூணோட ரெண்டு கூட்டினா அஞ்சு, அஞ்சோட ரெண்டு கூட்டினா ஏழு. அல்லது ஒண்ணுக்கும் மூணுக்கும் உள்ள வித்தியாசம் ரெண்டு, மூணுக்கும் அஞ்சுக்கும் உள்ள வித்தியாசம் ரெண்டு. அதனால டி வந்து என்னன்னா ரெண்டு. இல்ல டி டூ மைனஸ் டி ஒன்ங்கிற ஃபார்முலா யூஸ் பண்ணி போட்டாலும் அதே தான் வரும். மூணுல இருந்து டி டூ வந்து மூணு, டி ஒன் வந்து ஒன்னு. இப்போ மூணு மைனஸ் ஒன்று வந்து ரெண்டு அப்படின்னு வச்சுக்கலாம். அடுத்து எல், எல் வந்து லாஸ்ட் உறுப்பு, லாஸ்ட் உறுப்பு வந்து நானூத்தி நாற்பத்தொம்போது. இப்போ கூடுதல் கேட்டிருக்காங்க. இப்போ கூடுதல் எஸ்என் ஈக்குவல் டு ஃபார்முலா என்ன எழுதுவோம்னா N by two into A plus எல்லுன்னு எழுதுவோம். அப்போ இதுல ஏ தெரியும், எல் தெரியும், என்ன தெரியாது அப்படின்னா என் தெரியாது. அப்போ என் கண்டுபிடிக்கணும். அப்போ என் ஃபர்ஸ்ட் கண்டுபிடிச்சு வச்சுக்கணும். அப்போ என் கண்டுபிடிக்க ஃபார்முலா என்னன்னா எல் மைனஸ் ஏ. இது வந்து ஒரு கூட்டு தொடர்னால எல் என் கண்டுபிடிக்க ஃபார்முலா என்னன்னா L minus A by D plus one. L L வந்து நானூத்தி நாற்பத்தி ஒன்பது மைனஸ் ஏ வந்து ஒன்று பை டி வந்து ரெண்டு ப்ளஸ் ஒன் வந்து ஃபார்முலாவில் வருது. Is equal to நானூற்றி நாற்பத்தி ஒன்பதுல ஒன்று கழிச்சோம்னா நானூற்றி நாற்பத்தி எட்டு பை ரெண்டு ப்ளஸ்ஸு ஒன்று. ரெண்டாயிரம் லட்சம்னா ஈரெண்டு நாலு, ஈரெண்டு நாலு, நாலு ரெண்டு எட்டு. இங்கே இரநூத்தி இருபத்தி நாலு இருக்குது, இங்கே ஒரு ப்ளஸ் ஒன்று இருக்குது. அப்போ இரநூத்தி இருபத்தி நாலோட ஒன்று கூட்டினோம்னா இரநூத்தி இருபத்தி அஞ்சு. இதுதான் வந்து என்னன்னா என். இப்போ இந்த ஃபார்முலாவுக்கு தேவையான எல்லாமே கண்டுபிடிச்சி வச்சிருக்கோம். அப்போ கூடுதல் கண்டுபிடிப்ப ஃபார்முலா என்னன்னா S N equal to N by two into A plus L. N வந்து இரநூத்தி இருபத்தஞ்சு, அப்போ எஸ் இரநூத்தி இருபத்தஞ்சு ஈக்குவல் டு இரநூத்தி இருபத்தி அஞ்சு பை ரெண்டு இன்ட்டு ஏ, ஏ வந்து ஒன்று ப்ளஸ் எல் வந்து நானூற்றி நாற்பத்தி ஒம்பது. இப்போ இரநூத்தி இருபத்தஞ்சி பை ரெண்டு இன்ட்டு நான் ஒன்று நானூற்றி நாற்பத்தொம்பது கூட்டினோம்னா நானூற்றி ஐம்பது. இது வந்து என்ன பண்ணலாம்னா ரெண்டாயிரம் பல் அடிக்கலாம். அடித்தோம்னா ஈரெண்டு நாலு, ஈரெண்டு நாலு, அஞ்சில் ஈரெண்டு நாலு, மீதி ஒன்று, ப பக்கத்தில் ஒரு ஜீரோக்கு பத்து, இப்போ ஐ ரெண்டு பத்து. இப்போ என்ன வரணும்? இரநூத்தி இருபத்தி அஞ்சு இன்ட்டு இரநூத்தி இருபத்தி அஞ்சு. இப்போ இதை பெருக்கணும். இரநூத்தி இருபத்தஞ்சு இன்ட்டு இரநூத்தி இருபத்தஞ்சு பெருக்கணும். ஐயஞ்சு இருபத்தி அஞ்சு, மீதி ரெண்டு, ஈரஞ்சு பத்து, பத்து ரெண்டும் பன்னெண்டு, மீதி ஒன்று, ஈரஞ்சு பத்து, பத்து ஒன்று பதினொன்று. திருப்பி ரெண்டால பெருக்கணும்னா ஈரஞ்சு பத்து, மீதி ஒன்று, ஈரெண்டு நாலு, நாலு ஒன்று அஞ்சு, ஈரெண்டு நாலு. திருப்பி அதே ரெண்டால தான் பெருக்க போகிறோம். அதே நானூற்றம்பது வரும். ஒன் டிஜிட் தள்ளி எழுதுனா போதும். ஜீரோ அஞ்சு நாலு. இது எல்லாத்தையும் கூட்டினோம்னா அஞ்சு ரெண்டு ஆறு, அஞ்சு நாலு ஒம்பது, ஒம்பது ஒன்று பத்து, மீதி ஒன்று, நாலு ஒன்று அஞ்சு. இப்போ ஐம்பதாயிரத்தி அறுநூத்தி இருபத்தஞ்சி. இதுதான் வந்து என்னன்னா நானூற்றி ஐம்பதுக்கு குறைவாக உள்ள அனைத்து ஒற்றை மிகை முழுக்களின் கூடுதல். இப்போ ஐம்பதாயிரத்தி அறுநூத்தி இருபத்தி அஞ்சு. Thanks to வாட்சிங்.